வணக்கம் ஆகாஷவாணி வாசிப்பவர் ரெங்கநாதன் தலைப்புச் செய்திகள் மக்களவைத் தேர்தல் முதல்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நூற்று இரண்டு தொகுதிகளில் பிரச்சாரம் நாளை மறுநாள் நிறைவடையவுள்ள நிலையில் அரசியல் தலைவர்கள் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர் நாடு முழுவதும் இதுவரை நான்காயிரத்து அறுநூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான பணம் மற்றும் பரிசுப் பொருட்களை தேர்தல் பறக்கும் படையினர் கைப்பற்றியிருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது ஜனநாயகத்தை பாதுகாக்க மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திக் கொண்டிருப்பதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி கூறியுள்ளார் தமிழகத்தில் சொத்து வரி குடிநீர் வரி உட்பட அனைத்து வரிகளையும் திமுக அரசு உயர்த்தி மக்களை சிரமத்திற்கு உட்படுத்தி வருவதாக அஇஅதிமுக பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளாா் ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் பெங்களூரு அணி ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது இனி விரிவான செய்திகள் மக்களவைத் தேர்தலில் முதல்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தமிழகம் உட்பட நாடு முழுவதும் நூற்று இரண்டு தொகுதிகளில் பிரச்சாரம் நிறைவடைய இன்னும் இரண்டு நாட்களே உள்ள நிலையில் அரசியல் தலைவர்கள் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர் வேட்பாளர்களும் வீடு வீடாக சென்று வாக்குகளை சேகரித்து வருகின்றனர் பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி இன்று மாலை நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே அகஸ்தியர்பட்டியில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்கிறார் நெல்லை கன்னியாகுமரி தென்காசி மக்களவைத் தொகுதிகளில் போட்டியிடும் பிஜேபி மற்றும் கூட்டணி கட்சிகளின் வேட்பாளர்களை ஆதரித்து அவர் வாக்கு சேகரிக்கிறார் இதற்கிடையே காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சிகளின் வேட்பாளர்களை ஆதரித்து காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி இன்று நீலகிரி மாவட்டம் கூடலூரில் பிரச்சாரம் மேற்கொண்டார் அப்போது பேசிய அவர் ஜனநாயகத்தை காக்க மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருப்பதாக கூறினாா் ஒரே நாடு ஒரே தலைவர் என தவறாக நாட்டை வழிநடத்த பிரதமர் திரு நரேந்திர மோடி முயற்சிப்பதாக அவர் குற்றம் சாட்டினார் முன்னதாக திரு ராகுல்காந்தி பிரச்சாரத்திற்காக கூடலூருக்கு பயணம் செய்த ஹெலிகாப்டரை தேர்தல் பறக்கும் படையினர் சோதனை நடத்தினர் திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான திரு மு ஸ்டாலின் இன்று சென்னை கொளத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார் அஇஅதிமுக பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி இன்று காஞ்சிபுரத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார் அப்போது பேசிய அவர் திமுக ஆட்சியில் அரிசி உட்பட அத்தியாவசியப் பொருட்களின் விலை உயர்ந்துள்ளதாக குற்றம் சாட்டினார் சொத்து வரி குடிநீர் வரி உட்பட அனைத்து வரிகளையும் திமுக அரசு உயர்த்தி மக்களை சிரமத்திற்கு உட்படுத்தி வருவதாக அவர் கூறினார் மக்களவைத் தேர்தலில் இன்னும் சில நாட்களில் முதல்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நிலையில் நாடு முழுவதும் இதுவரை நான்காயிரத்து அறுநூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான பணம் மற்றும் பரிசுப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது தேர்தல் பறக்கும் படையினர் மேற்கொண்ட சோதனை நடவடிக்கைகளின் போது அதிகபட்சமாக ராஜஸ்தானில் எழுநூற்று எழுபத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான ரொக்கம் மற்றும் பரிசுப் பொருட்கள் பறிமுதல் செய்துள்ளதாக அது கூறியுள்ளது அதற்கு அடுத்தபடியாக குஜராத் மாநிலத்தில் அறுநூற்று ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான பணம் மற்றும் பொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன தமிழ்நாட்டில் இதுவரை நானூற்று அறுபது கோடி ரூபாய் மதிப்பிலான பணம் மற்றும் பரிசுப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது மக்களவை தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு வரும் வெள்ளிக்கிழமை நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான முன்னேற்பாட்டு பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன வாக்குப்பதிவு சதவீதத்தை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகளும் நடைபெற்று வருகின்றன சென்னையில் தேர்தல் ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக மாவட்ட தேர்தல் அதிகாரி டாக்டர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார் அவர் இன்று சென்னையில் வாக்குப்பதிவு நடைபெறும் இடங்களை பார்வையிட்ட பின் செய்தியாளர்களிடம் பேசினார் தேர்தல் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து முழு வீச்சில் பணியாற்றிக் கொண்டிருக்காங்க சிஸ்டமேட்டிக் ஓட்டர் எஜுகேஷன் மற்றும் எலக்ட்ரல் பார்ட்டிசிபேஷன் ப்ரோக்ராம்ல ஏற்கனவே தேர்தல் ஆணையம் குறித்துள்ள அறிவுரைகளை எப்படி பின்பற்றணும் பெரிய மாநகரத்தில் பலமுறை முறை நாங்கள் தொடர்ந்து சொல்லும் பொழுது பத்தில் நாலு பேர் சென்னையை பொறுத்த வரைக்கும் சராசரியை பார்த்தீங்கன்னா நாலு பேர் ஓட்டு போடுறது இதை வந்து நீங்க டெபினட்டா அட்டன் பண்ணணும்னு சொல்லி அதற்கு பல்வேறு முயற்சிகள் சென்னை மட்டும் இல்லைங்க அனைத்து பெரிய மாநகரங்கள் டெல்லி மும்பை கல்கட்டா பெங்களூரு ஹைதராபாத் போன்ற நகரங்களில் தனி கவனம் செலுத்தி தேர்தல் ஆணையத்தில் அந்த பிரசன்டேஷன் பண்ணும்போது தமிழ் முயற்சிகள் நாடு முழுவதும் முதல் முறை வாக்காளர்களை ஊக்குவிக்கும் வகையில் தேர்தல் ஆணையம் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை மேற்கொண்டு வருகிறது தமிழகத்திலும் இதற்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன திருவள்ளூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவ மாணவியர் ஒவ்வொருவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர்

தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு நாளன்று பணிபுரியும் ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்குவதற்காக சுமார் ஐம்பத்தெட்டு கோடி ரூபாயை மாநில அரசு ஒதுக்கீடு செய்துள்ளது ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் ஆறு ஊழியர்கள் பணியில் ஈடுபடுவார்கள் என்றும் அவர்களுக்கு ஊதியம் வழங்க இந்த நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது மக்களவைத் தேர்தலில் நூறு சதவீதம் வாக்களிப்பதை உறுதி செய்யும் விதத்தில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அம்மாநில ஆளுநர் திரு ரமேஷ் பைஸ் கலந்து கொண்டாா் இது தொடர்பாக நடத்தப்பட்ட கையெழுத்து விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தொடங்கி வைத்து தமது முதல் கையெழுத்தை அவர் பதிவு செய்தார் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்திகரிக்கை என்பது உங்கள் கடமை கடமை புரிந்து உரிமை பெறுவது ஜனநாயகத்தின் தனிப்பேர் பெருமை திறக்கும் சாவி உங்கள் அளிக்கும் வாக்கில் சிறக்கலாம் கேளுங்கள் எல்லாரும் வாக்களியுங்கள் உங்கள் வாக்கு நித்திய வாக்கு உங்கள் வாக்கு சத்திய வாக்கு உங்கள் வாக்கு நித்திய வாக்கு உங்கள் வாக்கு சத்திய வாக்கு ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் மனோஜ் பாண்டே நான்கு நாள் பயணமாக உஸ்பெகிஸ்தான் நாட்டிற்கு இன்று புறப்பட்டுச் சென்றார் இந்த பயணத்தின்போது இரு நாடுகளுக்கும் இடையேயான பாதுகாப்பு தொடர்பான ஒத்துழைப்புகள் குறித்து விவாதிக்கப்படும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது ஜெனரல் மனோஜ் பாண்டே அந்நாட்டு ராணுவ தலைமை தளபதியை சந்தித்து இரு நாடுகளுக்கும் இடையேயான ராணுவ ஒத்துழைப்பு குறித்தும் விவாதிக்கிறார் ஜம்மு காஷ்மீரில் மூவாயிரத்து எண்ணூற்று எண்பது மீட்டர் உயரத்தில் உள்ள அமர்நாத் குகை கோவிலை தரிசிப்பதற்கு இந்த ஆண்டிற்கான யாத்திரை வரும் ஜூன் மாதம் இருபத்தி தேதி தொடங்கி ஆகஸ்ட் மாதம் தேதி வரை நடைபெறுகிறது இரண்டு நாட்கள் நடைபெறவுள்ள இந்த யாத்திரைக்கான முன்பதிவு இன்று தொடங்கப்பட்டுள்ளதாக அமர்நாத் கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது இந்த யாத்திரை இரண்டு பாதைகள் வழியே நடைபெறுகிறது நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் தூரம் கொண்ட நுன்வான் பெஹல்காம் பாதை வழியாகவும் மற்றொன்று பால்டால் பதினான்கு கிலோமீட்டர் தூரம் கொண்ட செங்குத்து பாதை வழியாகவும் செல்ல முடியும் அமர்நாத் கோவிலுக்கு செல்லும் பயணம் மிகவும் சவாலானது என்றும் பாதை நெடுகிலும் பணி சூழ்ந்து காணப்படும் என்றும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் போர் சூழல் நிலவி வரும் நிலையில் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஆண்டனி பிளிங்கன் ஜோர்டான் சவுதி அரேபியா துருக்கி எகிப்து மற்றும் இஸ்ரேல் வெளியுறவுத்துறை அமைச்சர்களுடன் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு மேற்காசியாவில் ஏற்பட்டுள்ள பதற்ற நிலை குறித்து விவாதித்தார் இதற்கிடையே அமெரிக்க அதிபர் திரு ஜோ பைடன் ஜி ஏழு நாடுகளின் தலைவர்களுடன் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு நிலவரம் குறித்து விவாதித்தார் மேற்காசிய பகுதியில் ஏற்பட்டு வரும் போர் சூழல் தவிர்க்கப்பட வேண்டும் என்று அமெரிக்க அதிபரும் வெளியுறவுத்துறை அமைச்சரும் வலியுறுத்தியுள்ளனர் காசாவில் நிலவி வரும் சூழலை கருத்தில் கொண்டு இஸ்ரேல் பாலஸ்தீன நாடுகள் அரசியல் ரீதியிலான தீர்வுகளை காண வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளனா் இந்நிலையில் அமெரிக்க செனட் உறுப்பினர்களுடன் திரு ஜோ பைடன் ஈரான் இஸ்ரேல் நாடுகளுக்கிடையே ஏற்பட்டுள்ள மோதல் குறித்து விரிவாக விவாதித்ததாகவும் அமெரிக்க வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது ஐக்கிய நாடுகளின் பொதுச் செயலாளர் திரு ஆண்டனியோ குட்டரஸ் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் உறுப்பினர்களிடம் மேற்காசிய பகுதியில் பதற்றம் நிலவுவதை தவிர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தினார் இதற்கிடையே வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் ஈரான் மற்றும் இஸ்ரேல் வெளியுறவுத்துறை அமைச்சர்களுடன் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு சண்டையை தவிர்த்து அரசியல் ரீதியிலான தீர்வுகளை எட்ட என்று கேட்டுக் கொண்டார் அரசிய பகுதியில் நிலவும் சூழல் இந்தியாவுக்கு கவலை அளிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார் ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெற உள்ள ஆட்டத்தில் பெங்களூரு அணி ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது பெங்களூருவில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது ஐ எஸ் எல் கால்பந்து போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் மோகன் பகான் அணி மும்பை அணியை எதிர்த்து ஆடுகிறது இப்போட்டி கொல்கத்தாவில் இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது உலகக்கோப்பை ஒற்றையர் பிரிவு டேபிள் டென்னிஸ் போட்டி சீனாவின் மக்காவில் இன்று தொடங்குகிறது வரும் இருபத்தோராம் தேதி வரை நடைபெறும் இப்போட்டியில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் பங்கேற்கின்றனர் ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவில் தலா நாற்பத்தெட்டு பேர் இதில் பங்கேற்கின்றனர் மகளிர் பிரிவில் இந்தியாவின் மணிகா பத்ராவும் ஸ்ரீஜா அகுலாவும் விளையாட உள்ளனர் மீண்டும் தலைப்புச் செய்திகள் மக்களவைத் தேர்தல் முதல்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நூற்றி இரண்டு தொகுதிகளில் பிரச்சாரம் நாளை மறுநாள் நிறைவடையவுள்ள நிலையில் அரசியல் தலைவர்கள் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர் நாடு முழுவதும் இதுவரை நான்காயிரத்து ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான பணம் மற்றும் பரிசுப் பொருட்களை தேர்தல் பறக்கும் படையினர் கைப்பற்றியிருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது ஜனநாயகத்தை பாதுகாக்க மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திக் கொண்டிருப்பதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி கூறியுள்ளார் தமிழகத்தில் சொத்து வரி குடிநீர் வரி உட்பட அனைத்து வரிகளையும் திமுக அரசு உயர்த்தி மக்களை சிரமத்திற்கு உட்படுத்தி வருவதாக அஇஅதிமுக செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளாா் ஐ கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் பெங்களூரு அணி ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது